தயாரிப்பாளரும் தியேட்டர் ஓனருமான ராம் வாசு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் தனது திரையுலக அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது விஜயகாந்த் தன்னிடம் வைத்த கோரிக்கை பற்றியும் வாஞ்சிநாதன் படம் உருவானது குறித்தும் சில தகவல்களை தெரிவித்துள்ளார். என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? தயாரிப்பாளர் காஜாமைதீன் என்னிடம் விஜயகாந்திடம் ஒரு படத்துக்கு கால்ஷீட் வாங்கி கொடுங்கன்னு கேட்டார். கேப்டன் கிட்ட பேசினேன். சுதீஷும் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டாரு. கொடுக்கலாம் பிரதர். டேட் வேணும்னு சொன்னேன். மாமா நாளைக்கு வாராங்க, பேசுவோம்னு சொன்னாரு. மறுநாள் விஜயகாந்தை பார்த்து பேசினேன். ஹூட் யார் டைரக்டருன்னு கேட்டாரு. அது யாருக்கு தெரியும்? டேட் சொன்னா தானே எந்த டைரக்டரையும் பார்க்க முடியும்னு சொன்னேன். நீ போய் முதல்ல டைரக்டரை பார்த்துட்டு வான்னு சொன்னாரு. அப்புறம் அது இதுன்னு அப்படியே அந்த ப்ராசஸ் நின்னு போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் செட்ல போய் பார்த்தேன். சார் நீங்க டேட் எதுன்னு சொல்லாத வரைக்கும் எந்த டைரக்டரும் ஒத்துக்க மாட்டேங்கறாங்க, டேட் சொல்லுங்க, பார்த்துட்டு வர்றேன்னு சொன்னேன். அப்படின்னா நான் சொல்ற டைரக்டரை உன்னால கூட்டி வர முடியுமா ன்னு கேட்டாரு. சொல்லுங்க சான்னு சொன்னேன். ஷாஜி கைலாஷ்னு சொன்னாரு. யார் டைரக்டருன்னு கேட்டாரு. அது யாருக்கு தெரியும்? டேட் சொன்னா தானே எந்த டைரக்டரையும் பார்க்க முடியும்னு சொன்னேன். நீ போய் முதல்ல டைரக்டரை பார்த்துட்டு வான்னு சொன்னாரு. அப்புறம் அது இதுன்னு அப்படியே அந்த ப்ராசஸ் நின்னு போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் செட்ல போய் பார்த்தேன். சார் நீங்க டேட் எதுன்னு சொல்லாத வரைக்கும் எந்த டைரக்டரும் ஒத்துக்க மாட்டேங்கறாங்க, டேட் சொல்லுங்க, பார்த்துட்டு வர்றேன்னு சொன்னேன். அப்படின்னா நான் சொல்ற டைரக்டரை உன்னால கூட்டி வர முடியுமா ன்னு கேட்டாரு. சொல்லுங்க சான்னு சொன்னேன். ஷாஜி கைலாஷ்னு சொன்னாரு. ஜூட் நாளைக்கு இங்கே இருப்பாரு சான்னு சொன்னேன். என்னையா சொல்றே நாரு. நாளைக்கு மத்தியானம் உங்களுக்கு எங்கே சார் ஷூட்டிங் னு கேட்டேன். சிவாஜி கார்டன்னு சொன்னாரு. அங்கே இருப்பார் சான்னு சொன்னேன். ஷாஜிக்கு போன் பண்ணினேன். அவன் உடனே கிளம்பி வந்துட்டான். எனக்கு மம்முட்டி ஷாஜியை நல்லா அறிமுகப்படுத்திருக்காரு.